ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்க்கலாம். நைட்டு இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சு கடலை நிலக்கடலை சட்னி வைக்க போகிறேங்க. இது வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளியில் சேர்த்து வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறேன்றது வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ நிலக்கடலை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன், கட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு வச்சுருக்கிறேன். இப்போது கடலை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் சும்மா வறுத்துட்டு பூண்டு வரமிளகா புளி உப்பு வச்சு அரை சீரகம் கொஞ்சம் வச்சு அரைச்சாலும் புளி அதுவும் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் இன்னும் அதோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து அந்த மத மதப்பு இருக்காது. ஒரு மாதிரி நிலக்கடலை சாப்பிட்டு சட்னி சாப்பிட்டோம்னா பசிக்காது, கொஞ்சம் அப்படியே கும்முன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இது இஞ்சி பூண்டு இதெல்லாம் வச்சு வெங்காயம் தக்காளியெல்லாம் வச்சு அரைக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ கடலையை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். நேற்று வீடியோ போட முடியலங்க. நேற்று கொஞ்சம் வெளியில் போயிட்டோம், ஒரு வேலை. தொடர்ச்சியாக வீடியோ போடலான்னா போடவே முடிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ கடலை நல்லா வறுத்துட்டேன். இப்போ எடுத்து கொட்டிடலாங்க. கடலை ஒரு தட்டில் கொட்டிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். அதே சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகா மூணையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். நான் மூணு தக்காளி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தேவைக்கு கம்மியாக இருக்குன்னா ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா சட்னி இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நான் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் கூட சாப்பாட்டுக்கு போட்டுக்கலாம் மீதியானா. அதனால் தக்காளி கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி அரி சீசனுங்கிறதுனால உங்களுக்கு தக்காளி வந்து புளிப்பு அதிகமாக தான் இருக்கும். புளி வந்து கொஞ்சமாக வச்சுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்துக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ கடலை வறுத்துட்டேங்க. இதில் வந்து வறுத்த கடலை இதில் போட்டேன். எல்லாம் வதங்கி தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் வதக்கிட்டேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டேங்க. இப்போ இதை ஆறட்டுன்னு அரைச்சிட்டு காட்டுறேன். ஃபேன் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நிலக்கடலை சட்னி சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இட்லி தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். சிம்பிளான சா சாப்பாடு மெனு தாங்க. ஆனால் ரொம்ப அருமையாக இருக்கும். ரசம் இருக்குது. அவ்வளோதான். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.